Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எஸ்பிஓ ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து சார் டென் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, அதே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஐடி வந்து அன்பிளாக் ஆயிடுச்சு இல்லைங்களா, அது அது ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. அது யார் யார் அப்படின்னா, ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொன்னாங்க இல்லைங்களா, அக்செப்ட்டு ரிஜெக்ட்டுன்னு சொல்லி ஒரு கண்டிஷன்ஸ் போட்டு அதுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தாங்க இல்லையா. அந்த ஃபார்ம் வந்து நான் தெரியாமல் அக்செப்ட் சாரி ரிஜெக்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்களும், அப்புறம் எனக்கு வந்து இந்த ஃபார்ம் வந்ததே தெரியாது, நான் நோட்டீஸ் போர்டை பார்க்கவே இல்லை, அதனால என்னோடய ஐடி அன்பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் வந்து மெயில் போட சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வரைக்கும் எல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பத்தாயிரம் பேர் வந்து இந்த மாதிரி தவறாக ஃபில் பண்ணிட்டோம், எங்களுக்கு அன்பிளாக் ஆகிடுச்சு, சரி பண்ணி கொடுங்கன்னு மெயில் போட்டிருக்காங்க. அதில் எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. பேலன்ஸ் ஒரு டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ் தான் இருக்காங்க. சரிங்களா, அந்த டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. மெயில் அனுப்புறதில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஸோ கரெக்டாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா, சம் மிஸ்டேக்கு மெயில் ஐடி கூட தப்பாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா, நெக்ஸ்ட்டு வந்து சைட்டு எப்போ மெயின் சைட்டோட ரிலேட்டடான விஷயம் பார்க்க. இது வந்து மெயின் சைட் ரிலேட்டட்னா உங்கள் சைட் பேங்க்லேருந்து நீங்கள் பணம் அனுப்பக்கூடாது, இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால தான் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அதாவது கம்பெனி சம் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதாவது பண்ணுங்கள், யாரும் பண்ணாத மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னதுனால தான் இப்போ அப்ரூவல் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, அதுதான் சொல்கிறாரு. மெயின் சைட் ரிலேட்டட்னா சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைபர் க்ரைம்லேருந்து ஏதோ மெசேஜ் போயிருக்கு, யாரோ இந்த மாதிரி இந்த சைட்டை வந்து க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ராப்ளம் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா, வந்தது. அதை வந்து நீங்கள் கரெக்டாக கொண்டு போய்க்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதனால் ஒர்க் வந்து ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. சரிங்களா, இப்போ அப்ரூவ்டு அப்ரூவ் வந்து கிடை கிடைக்கிறதுக்காக இப்போ ஆறு மாதமாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு அப்ரூவ் கிடைச்சதுமே நெக்ஸ்ட் வீக்கு ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிளான் டீட்டெயில்ஸும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. சரிங்களா, இந்த ஃபஸ்ட்டு வந்து ஐடி அன்பிளாக் ரிலேட்டட் வந்து நிறைய பேர் வந்து அதாவது மெயில் அனுப்பல, இது ஸ்டாஃப் ஐடி தப்பாக பண்ணியிருக்காங்க, கேப் விட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி சரி பண்ணி கொடுக்கணும். அந்த டூ ஃபிஃப்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும் இருக்காங்க. சரிங்களா, அதாவது மெயின் சைட் ரிலேட்டட்னா இந்த மாதிரி அதான் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஸ்டாப் பண்ண சொன்னதுனால அதை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அந்த சைட்டை வந்து யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது. S B O O R G dot in school of private limited அப்படின்னு மாற்றிருக்காங்க. சரிங்களா, school of business private limited அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. சரிங்களா, அதுதான் செகண்ட் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. இந்த மெயின் சைட் ரிலேட்டடாக வந்து சார் வந்து நிறைய பேசியிருக்காரு. ஸோ அது நாங்கள் சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஸோ எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண எல்லோரும் வந்து இந்த ஆடியோ மட்டும் இம்பார்ட்டண்ட்டு, மற்றது எல்லாம் கேட்டிருப்பீங்க. கேட்டிருந்தாலும் இன்னொரு டைம் போய் இந்த ஆடியோவை கேளுங்க. ஸோ கம்பல்சரி ஜாயின் பண்ண எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் இருக்கிற சார் போடுற வாய்ஸ் வந்து கம்பல்சரி கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா, நெக்ஸ்ட்டு வந்து ரீஃபண்ட் ரிலேட்டடாக என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நாங்கள் வந்து இதில் கண்டினியூ பண்ண விரும்பலை, எஸ்பிஓவில் நாங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ண விரும்பலை, எங்களுக்கு பேமெண்ட்டு வந்து ரீஃபண்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மெயில் பண்ணினவங்க அந்த பேட்சுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்க லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்காங்க. செகண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து Refundable போட்டுருவாங்க. இவ இவங்க இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்குமே வந்து ஒரு அக்ரிமெண்ட்டு அனுப்பி அதில் சைன் பண்ணிட்டு தான் அந்த Refundable வந்து கொடுப்பாங்க. அதாவது எகெயின் வந்து எஸ்பிஓவில் அவங்க வந்து ஜாயின் பண்ண முடியாது. இதுதான் ரூல்ஸ் கம்பெனி எல்லா இது வந்து மறுபடியும் வர முடியாது, சரிங்களா? அதுக்காக இந்த ரூல்ஸ் பிரகாரம் சைன் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கெல்லாம் Refundable பண்ணிடுவாங்க. அதே மாதிரி தொடர்ந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா, நம்மளுக்கும் வந்து இந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் அனுப்பிடுவாங்க, அதாவது ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? நம்மளுக்கு வந்து சைன் வாங்க மாட்டாங்க, அவ்வளோதான், சரிங்களா? நெக்ஸ்ட் அப்டேட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து Withdrawal ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட்டு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுமே எல்லாத்துக்குமே வந்து Withdrawal ரிக்வஸ்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஒர்க் பண்ண, அதாவது நம்ம ஒர்க் பண்ண வேலட் எல்லாமே ஜீரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து Withdrawal கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சாட்டர்டே சண்டே முடிஞ்சால் கொடுத்துடலாம், அப்ரூவல் கிடச்சா கொடுத்துடலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கு அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து வித்ட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்குறது தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம லிமிட்டடாக மாறப்போகுது, அப்போ வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கணும். அதனால எல்லாரோட வாலெட்டும் வந்து ஜீரோ பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க, Withdrawal கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு வந்து லிமிட் வச்சுருந்தாங்கல்ல, இப்போ அது இல்லை, புதுசாக ஆரம்பிக்கிறனால எல்லாருமே அவங்க வாலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் அது வந்து வித்ட்ரா கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் வீக்கும் கூட ஆகலாம், அப்ரூவல் கிடச்சதுக்கப்புறம் வித்ட்ரா கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அஞ்சாவது வந்து அன்வான்ட் hacking link அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து உங்கள் டெலகிராம்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ ஏதாவது புதுசாக ஒரு லிங்க் வந்துச்சுன்னா அது வந்து யாருமே அது அந்த லிங்க்லக்குள்ளே போய் எதோ என்ன பண்ணுறது, ரெஜிஸ்டர் பண்ணுறதோ இல்லை அதில் என்ன இருக்குதுன்னு அதை பார்க்குறதோ எதுவுமே பண்ணக்கூடாது, சரிங்களா? அது வந்து யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் ஃப்ரெண்டு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி யாராவது அனுப்பியிருந்தாலோ அல்லது எஸ்பிஓ குரூப்பில் யாராவது போட்டிருந்தாலோ இல்லை எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் லிங்க் அனுப்பிச்சு சார் வே ஆடியோ போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த லிங்க் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? தேவையில்லாமல் நிறையா லிங்க் வருது இல்லைங்களா, அது வந்து நீங்கள் அந்த லிங்க்லேயே போகக்கூடாது, அதை டெலீட் பண்ணிடுங்க, சரிங்களா? அது நிறைய வந்து ஹேக் பண்ணுறாங்க, சரிங்களா? உங்கள் அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறாங்க, சரிங்களா? லெட்டர் ரிலேட்டடாக சொல்லியிருக்காரு. அதாவது Approval letter வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து இந்த வீக் கண்டிப்பாக வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீக் எண்டுக்குள்ளே எப்படியும் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பிளான்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த வீக் எண்டுக்குள்ளே கம்பல்சரி Approval letter வந்ததுக்கப்புறம் இந்த டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? Publish அதை பற்றி டீட்டெயில் பிளான் வந்து கம்பெனி சைடு வந்து வாய் வழியாக சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். அது அப்ரூவல் கிடச்சி மேபி மண்டே ஆர் டியூஸ்டே அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பர்மிஷன் கிடச்சது, அப்ரூவல் கிடச்சதுமே நம்ம பிளான் வந்து Publish பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து என்னென்ன ஒர்க்குன்னு நம்மளே சூஸ் பண்ணி இந்த ஒர்க்கை வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி வந்து வச்சுருக்காங்க. அது பிளான் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வருமோ, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு வந்து ஏன் வந்து எஸ்பிஓ ஸ்ட்ரிக்டாக இருக்குது, அதுக்கான ரீசன் வந்து சொல்கிறாரு. அதாவது இப்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மெத்தடில் தான் நம்ம எஸ்பிஓ வந்து கொண்டு வர போகிறாங்க. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போது எல்லாமே நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? அப்போ இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டும் கம்பல்சரி எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் மட்டும் நாங்கள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சேல் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் வந்து நாங்கள் நிறைய கொண்டு வருவோம், வியூஸ் வந்து கணக்கில் சேல்ஸ் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அது வந்து நாங்கள் பர்ஃபெக்டாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதாவது ஒரு கம்பெனி மட்டும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், அதை தான் வந்து ஸ்ட்ரிக்டாக கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஐடி ட்ரான்ஸ்ஃபர், அது சொல் ஐடி ட்ரான்ஸ்ஃபர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஐடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லி மெயில் கரெக்டாக அனுப்பியிருக்கணும். அதாவது உங்கள் மெயில் ஐடி, உங்கள் ஸ்டாஃப் ஐடி, இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து வேற ஒருத்தருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி அவங்களோட அவங்களோட மெயிலுக்கு வந்து இந்த இந்த ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்களுக்கு வந்து ஐடி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் ஐடி ட்ரான்ஸ்ஃபர் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது உங்கள் mail I D, staff I D, withdraw proof இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த மெயில் போயிருந்ததுன்னா நீங்கள் யாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரீங்களோ அவங்க டீட்டெயில் கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெயில் போயிடும். அப்படி யாருக்காவது மறுபடியும் தப்பாக இருந்து மெயில் அன்பிளாக்காக இருந்துச்சுன்னா இந்த ஐடி மாற்ற முடியல முடியாத பட்சத்தில் மறுபடியும் வந்து மெயில் போட சொல்கிறாங்க. அதாவது மெயில் போடுறதுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் ஃபஸ்ட்டு வந்து மெயில் வந்து அனுப்ப தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? இப்போ அவங்களுக்கு யாருக்கு வந்து தப்பாக வந்திருக்கோ அவங்க வந்து அவங்களே வந்து மெயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க, சரிங்களா? எல்லாருமே கம்பல்சரி எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண எல்லாருமே மெயில் அனுப்பணும், அனுப்ப தெரியணும். தெரியலைனாலும் ஒர்க் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே கற்றுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பத்தாவது அறிவிப்பு என்னென்னா, don't spread fake information related. அதாவது எஸ்பிஓ பற்றி யாருமே எந்த குரூப்லேயோ யூடியூப் சேனல்லையோ எதுலேயுமே நீங்கள் தப் தப்பான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது, தவறான கருத்து வந்து யாருமே பேசக்கூடாது. அப்படி நீங்கள் பேசணும்னு இருந்தால் அதுக்கு உண்டான ப்ரூஃப் கரெக்டாக வச்சுட்டு அந்த தவறை வந்து மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் அந்த அக்செப்ட் ஃபார்ம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த காப்பி வந்து எல்லாரும் எல்லாத்துக்குமே எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம ஓகேன்னு சொல்லிட்டு தான் நம்ம அக்செப்ட் கொடுத்துருப்போம், சரிங்களா? அதனால் இந்த தேவையில்லாத ஃபேக்கான நியூஸ் வந்து யாருமே ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இது நாள் வரைக்கும் அதை வந்து நாங்கள் கண்டுக்கல. இனிமேல் வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக மாறுது, அதுக்காகவே ஒரு டீம், லீகல் டீம் வந்து போட்டு வாட்ச் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க, சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு தவறான கருத்துக்களுமே எஸ்பிஓ பற்றி எங்கேயுமே பேசக்கூடாது. அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் வந்து ப்ரூஃப் வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ எல்லோரும் இந்த பத்து விஷயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆடியோ போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கம்பல்சரி எல்லாருமே ஃபஸ்ட்டு ஆடியோ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த வீடியோ எல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? அப்புறம் அன்பிளாக் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க ஐடிஸ் வந்து இப்போ ஓப்பன் ஆகும். மறுபடியும் அவங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க, அக்செப்ட் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து மறுபடியும் பண்ணாமல் விட்டுட்டு திருப்பி மெயில் அனுப்பாதீங்க அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா?
இனி வந்து ஸ்ட்ரிக்டாக தான் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கும். ப்ரைவேட் லிமிட்டடாக மாறப்போகுது. ஸோ அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஒர்க் பண்ணணும், சரிங்களா? எல்லாருமே பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி மெயில் அனுப்புறது அதெல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஏதாவது டவுட்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் அந்த ரூல்ஸ் வந்து எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for Watching. Thank you all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.